திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் முதல் பதிவிலே அணு அளவும் குறையாத உயிர் திரளின் ரகசியம் என்ற பதிவிலே எல்லாம் வல்ல நம் இறைவன் அருட்பெருஞ்சோதியானவர் இந்த உயிர்களை உற்பத்தி செய்வதற்கு படைப்பதற்கு உயிர் திரள்களை படைத்தார் என்றும், அந்த உயிர் திரள்கள் இருந்தால்தான் இந்த உலக உயிர்களை படைக்க முடியும் என்றும் பார்த்தோம். அசைவில அசைவுள ஆறுயிர் திரள் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவு இல்லாத அசைவு உள்ள ஆறுயிர் திரள் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்றும் பார்த்தோம். இந்த உயிர் திரள்களை பாரிடை வேர்வையிலும் பையிலையும் முட்டையிலும் வைத்து வளர்க்கின்றார். இந்த ஊர்வன உருவன பரப்பன நடப்பன இந்த உயிர்களை இந்த உயிர் திரள்களின் மூலமாகவே உற்பத்தி செய்கின்றார். இந்த உயிர் திரள்களின் மூலமாகவே அந்த உயிர்களை வைத்து படைத்து வளர்க்கின்றார், காக்கின்றார், காத்து கொண்டே இருக்கின்றார் என்று பார்த்தோம். நாம் மனிதர்களாகிய நாம் நம்முடைய சுகபோகங்களை வேண்டி இந்த பூமியிலே நம்ம தம்முடைய தமக்கு தேவையான வேலைகளை எளிதாக்க, தமக்கு தேவையானதை பூர்த்தி செய்ய நாம் மின்சாரங்களை பயன்படுத்துகின்றோம். இந்த மின்சாரமானது எப்படி உற்பத்தி செய்யப்படுகின்றது என்று பார்த்தோம். அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு நீர், காற்று, வாயு, நெருப்பு இவைகளை கொண்டும் மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. இந்த மின்சாரம் இல்லையெனில் தற்பொழுது எந்த பணியும் நடவாது என்கின்றது போல் இருக்கின்றது. சரி, இந்த மின்சார மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு இந்த நீர், காற்று, வாயு, நெருப்பு, வெப்பம் இவற்றின் மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது என்றும் பார்த்தோம்.
இந்த உயிர்த்திரள்களான உயிர்த்திரள்களான மரங்களை கொண்டும் நாம் மின்சாரம் தயாரிக்க முடியும் என்பதையும் அவைகளும் எரிசக்தியாக பயன்படுகின்றது என்றும் நாம் பார்த்தோம். நம்முடைய நம்முடைய துணை பிரதமரான டத்தோஸ்ரீ படிலா யூசுப் இந்த உயிர்த்திரள் துகள்களை எரிசக்தியாக பயன்படுத்துவதன் மூலம் எழுநூறு கோடி வெள்ளியை சேமிக்க முடியும் என்றும் சொன்னதாக நாம் பார்த்தோம். பெருமளவிலே நம் நாட்டு மக்கள், உலக மக்கள் அனைவரும் காற்றாலைகளிலும் சூரிய மின்சக்தியிலும் அதிகமாக முதலீடு செய்வதை செய்வதாக நாம் பார்த்தோம். இந்த காற்றாலைகளிலும் சூரிய மின்சக்தியிலும் முதலீடு செய்வதை காட்டிலும் இந்த உயிர்த்திரள்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த தாவர செடி கொடி மரங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய உயிர்த்திரள்களுடைய செலவு குறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன் நினைக்கிறோம். சரி, இந்த உயிர்த்திரள்கள் தாவர செடி கொடி மரங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய உயிர்த்திரள்களை வன வேளாண்மை திட்டத்தை அமைச்சு அமுல்படுத்தி வருகிறது. ஐந்து ஆண்டுகளில் வளரக்கூடிய மரங்களை நாங்கள் நடவு செய்கிறோம். அவ்வாறு நடப்படும் மூங்கில்களை, மூங்கில் உள்ளிட்ட மரங்களை நிலக்கரி உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துவோம் என்று கூறின கூறியதாகவும் நாம் பார்த்தோம். இந்த இயற்கை கழிவுகளை பயன்படுத்தி எரிசக்தியை உருவாக்குவதற்கு போதுமான வளங்கள் நம்மிடம் உள்ளதா என்பதுதான் தற்போது விவாதிக்கப்படும் விவகாரமாகும் என்பதையும் நாம் பார்த்தோம். இந்த பயோமாஸ் திட்டத்திலே தோட்டத்தொழில், விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் வனம் வளம் மற்றும் மீன்பிடிப்பு துறைகளை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டதாக நாம் பார்த்தோம். சரி, தற்பொழுது கால்நடை மரங்களினுடைய எண்ணிக்கையும் மரங்களுடைய எண்ணிக்கையும் மரங்கள் நடுவதையும் வளர்ப்பதையும் குறைந்து விட்டதாகவும், மரங்களை நாம் வெட்டி விட்டோமே தவிர மரங்களை மேற்கொண்டு நாம் வளர்க்கவில்லை என்பதையும் பார்த்தோம். கால்நடைகளான கால்நடைகளும் தற்பொழுது குறைந்து விட்டது. கால்ந கால்நடைகளின் மூலமாக கிடைத்த இந்த சாண எரிவாயு அடுப்பின் மூலம் கிடைத்த அந்த சாண எரிவாயுவின் மூலம் கிடைத்த அந்த வாயுவையும் நாம் விற்றுவிட்டோம். தற்பொழுது கால்நடைகள் இல்லை, அதனால் சாண எரிவாயு அடுப்பை நாம் எல்லாம் இருந்ததை எடுத்து விட்டோம். இங்கனம் கால்நடைகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய கழிவுகள் தற்பொழுது கிடைப்பது இல்லை. கால்நடைகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. நம் மரங்களையும் விட்டுவிட்டோம், கால்நடைகளுடைய கால்நடைகளையும் நாம் வளர்ப்பது விட்டுவிட்டோம். சரி, அப்போ இயற்கை கழிவுகள் என்பது நமக்கு கிடைக்காத போ தடுமாற்ற நிலை உருவாகின்றது.
சரி, நம் வள்ளல் பெருமான் இந்த உயிர் உயிர் திரள்களை பற்றி ஒரு கவிதை பாடல் நம் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து கவிதை எழுதியுள்ளார். சத்திய நான்முகர் அனந்தர் நாரணர் மற்றும் உளவாம் தலைவர் அவர் அவர் உலகில் சார்ந்தவர்கள் பிறர்கள் இத்திசை அத்திசையாக இசைக்கும் அண்டப்பகுதி எத்தனையோ கோடிகளில் இருக்கும் உயிர்த்திரள்கள் அத்தனை பேர் உண்டாலும் அணுவளவும் குறையா அருள்வெளியில் ஒளிவடிவாய் ஆனந்தமயமாய் சுத்த சிவ அனுபவமாய் விளங்கிய தெல்லமுதே தூய நடத்தரசே என் சொல்லும் அணிந்தருளே என்று நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய பெருமையை கவிதை வடிவில் புனைந்துள்ளார். சத்திய நான்முகர் அனந்தர் நாரணர் மற்றும் உளவாம் தலைவர் அவர் அவர் உலகில் சார்ந்தவர்கள் பிறர்கள் இத்திசை அத்திசையாக இசைக்கும் அண்டப்பகுதி எத்தனையோ கோடிகளில் இருக்கும் உயிர் திரள்கள் அத்தனை பேர் உண்டாலும் அணு அளவும் குறையாத அருள்வெளியில் ஒளிவடிவாய் ஆனந்தமயமாய் சுத்த சிவ அனுபவமாய் விளங்கிய தெள்ளமுதே தூய நடத்தரசே என் சொல்லும் அணிந்தருளே என்று நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய பெருமையை எழுதியுள்ளார். இங்கனம் எத்தனையோ கோடிகளில் இருக்கும் அண்டப்பகுதி எத்தனையோ கோடிகளில் இருக்கும் உயிர் திரள்கள் எத்தனை பேர் உண்டாலும் அணு அளவும் குறையாது என்கின்றார். நம் இறைவன் வகுத்தது அசைவுள்ள அசைவில்லாத ஆறுயிர் திரள் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று பார்த்தோம். இங்கனம் உயிர் திரள்களானது எந்த காலத்திலும் அண்டப்பகுதி எத்தனையோ கோடிகளில் இருக்கக்கூடிய நம் படைத்தல் காத்தல் அழித்தல் தலைவர்கள் செய்ய தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் அந்த உயிர் திரள்களை சாப்பிட்டாலும் அணு அளவும் குறையாது குறையாது என்கின்றார். அங்கனம் அணு அளவும் குறையாத அருள்வெளியில் ஒளிவடிவாய் ஆனந்தமயமாய் நாம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி இருக்கின்றார். நாம் எல்லோரும் சூரிய மின்சக்தியிலும் காற்றாலைகளிலும் நம்முடைய செலவை நம்முடைய முதலீடுகளை செலவு செய்கின்றோம். அதை காட்டிலும் இந்த தாவர செடி கொடி வகைகளிலும் கால்நடைகளிலும் இங்கனம் நாம் வந்து ஒரு உற்பத்தியை நாம் செய்யும் பொழுது அங்கு உயிர் திரள் உயிர் திரள்களானது அணு அளவும் குறையாது அணு அளவும் குறையாத இருக்கும் நிலையில் நமக்கு லாபத்தையும் சேமிப்பையும் எக்காலமும் ஒரு துன்பமில்லாத நிலையை தரும் என்பதில் நம் வள்ளல் பெருமானுடைய இந்த பாடலை கொண்டே நாம் அறிய முடிகின்றது.
வள்ளல் பெருமான் இறைவனுடைய கருணையால் இந்த அண்டத்தினுடைய விஷயங்களை நம் தெய்வத்தினுடைய தன்மையையும் எடுத்து உலக மக்களுக்கு தெரிவித்துள்ளார். நம் தெய்வத்தினுடைய பெருமை, அருமை, பெருமை, ரகசியம், இதுதான் சிதம்பர ரகசியம், பரம ரகசியம் என்பார்களோ அதுபோல அத்தனையும் நம் இறைவன் எல்லாம் வல்ல வள்ளல் பெருமான் அத்தனையும் புதையல்களாக கொடுத்துள்ளார். இந்த புதையல்களாக கொடுத்துள்ள இவற்றை நாம் பயன்படுத்தி நலமோடு வாழ்வோம். நம் தெய்வத்தை போற்றி புகழ்வோம், போற்றி புகழ்வோம். உலகமெங்கும் நாம் திருவருட்பாவின் புகழை பரப்புவோம். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியை போற்றி புகழ்வோம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். அணு அளவும் குறையாத இந்த உயிர்த்திரள்களை நாம் பெற்று நாமும் நலமோடு வாழ்ந்து மரணமில்லா பெருவாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் பெருமையை பரப்புவோம். நம் திருவருட்பாவினுடைய பெருமையை பரப்புவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியை போற்றி.